ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்கே என்ன பண்ண பார்க்குறோம்னா, நம்ம இருக்கன்குடி போயிட்டு வர்றவரில் ஒரு அழகான தோட்டம். சூரியகாந்தி பூ வந்து அருமையாக பாருங்க, எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. அது வீட்டுக்கு ஒரு செடி பிடிங்கிட்டு போகலான்ட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஏ உள்ள.
ஒன்றும் செய்யாது, எதுனா செய்யும். செடி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சூரியகாந்தி செடிகிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுல இன்னைக்கு தான் முத நேரம் எடுத்திருக்கோம். இந்த ஃபேமிலியில் உள்ளவங்களாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இதான் சன்ஃபிளவர் ஆயில் வருது.
அது பாருங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. வந்து ஃபோட்டோ எடுக்க வாங்கன்னு சொன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன போங்க.
ஏன்னா இதெல்லாம் சன்ஃபிளவர் ஆயில் வருதுன்னு சொல்லுங்கண்ணா.
நல்லா தெரியுமா, இதுல தான் இருக்கு. பொங்கல் முடிஞ்சு இருக்கன்குடிக்கு ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் வந்திருக்கோம். இருக்கன்குடிக்கு என் தங்கச்சி, என் தம்பி, என் மாப்பிள்ளை, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் சித்தி எல்லாரும் வந்திருக்கோம். ஆமாம், எங்கள் அண்ணன். என்ன ஒரு 4-5 பேர் வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இன்னைக்கு பொங்கல் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ பொங்கல் விடலான்னு போகிறோம். பொங்கல் விடுறது அடுத்து நெக்ஸ்ட் இந்த பொங்கல் விடுறது எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கன்குடி கோயிலுக்கு வந்தாச்சு. வந்து வரதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புளியோதரையும் 2 தொன்னை புளியோதரை, ஒரு தொன்னையில் அவ்வளோ சக்கரை பொங்கல் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட போகிறோம். பாருங்க, வாங்க பார்க்கலாம். மாப்பிள்ளை மட்டும் தொன்னையோட எடுப்பான். தம்பி விறகு எவ்வளோ தெரியுமா? 250.
கேட்கவே மாட்டேங்க சும்மா உள்ள விட்டாச்சு.
இருக்கன்குடி மாரியம்மா, இருக்கன்குடி கோயில் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு.
வணக்கம் மாப்பிள்ள, மதுரையிலேருந்து.
பொங்கலோட போகிறோம். இந்த விறகோட விலை
250.
இவ்வளோண்டு விறகுதாங்க. இந்த ஓலை மட்டும் 50 ரூபா.
நீங்க இப்ப சொல்.
மொத்த விறகு 200 ரூபா. விறகுக்கு 50 ரூபா கொடுத்துடணும். விறகுக்கு 50 ரூபா கொடுக்கல, போகும்போது கொடுத்துட்டு போகணும்.
ஏம்மா சரி விடுங்க அம்மா, அந்த டாபிக். இன்னும் பொங்கவே இல்லை உங்க அப்பா எங்க போனா?
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வந்து சக்கரை பொங்கல்லாம் சிறப்பாக போட்டாச்சு.
ஆனா கொஞ்சம் கலர் தான் கம்மியா இருக்கு.
அம்மனுக்கு படைச்சிட்டு நாங்களும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு.
சக்கரை பொங்கலை பத்தி யாரும் கமெண்ட் பண்ண வேண்டாம். எங்க வீட்டுல
சக்கரை பொங்கல் கலர் தான் கம்மியாக இருக்க தவிர டேஸ்ட் வேற லெவலு. எடுத்த முதல் சக்கரை பொங்கல்லே முந்திரி பருப்பு, அடுத்த சக்கரை பொங்கல்ல திராட்சை,
நான் எனக்கும் இருக்குப்பா முந்திரி பருப்பு. ஆனா கரெக்டா எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு வச்சிருந்துருக்கான்.
வேற லெவல் டேஸ்ட்டு. இந்த சக்கரை பொங்கல் சாப்பிட்டு அடுத்து வீட்டிலேருந்து தக்காளி சோறு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
நீ நவுல அதுல ஒரு செம்பு கிடக்கு தண்ணி மண்டைக்கு.
இன்னும் அதை ஒரு படி பிடிக்க போகிறோம். வாங்க அடுத்த தக்காளி சோறில் பார்ப்போம், மீட் பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சக்கரை பொங்கல் சாப்பிட்டு அடுத்தது தக்காளி சாதம். தக்காளி சாதத்தில் எப்போ இந்த சோயா பீன்ஸ் போட மாட்டாங்க. இந்த வாட்டம் என்னன்னு தெரியல, சோயா பீன்ஸ் தான் போட்டு வெஜிடபிள் பிரியாணி தக்காளி சோறு மாதிரி தெரியல, வெஜிடபிள் பிரியாணி மாதிரி இருக்குது.
வெஜிடபிள் பிரியாணி தக்காளி சாதம் மாதிரி தெரியல,
வேறு லெவலில் இருக்குது.
டேஸ்ட் வேற லெவல்.
ஏதோ கறி சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. என்ன செய்ய, கோயிலில் இருந்து சாப்பிட்றோம், சரி கறி சோறு மாதிரி சாப்பிட வேண்டியதான். வேறு லெவலு. காலையிலேக்கும் இதே சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் காலைல ஹோட்டலில் சாப்பிட்டோம் பார்த்துக்கோங்க, அது நஷ்டம் சொல்லாதியா.
900 ரூபா நஷ்டம்.
900 ரூபாய்க்கு சாப்பிட்டோம். இருந்தாலும் ஃபேமிலியோட சாப்பிட்டோன்னு அது ஒன்றும் பெருசாக தெரியல.
நீங்களும் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. ஏன்னா ஆனால் வாய்ஸை கண்டப்பிங்க.
சாப்பாடுலாம் மிச்சம் மீதியா செழிப்பா இருக்கு.
நீங்கள் இன்னைக்கு மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. மற
நீங்களும் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போகும்போது கெட்டிச்சோறுலாம் கட்டி கொண்டு போய் இந்த மாதிரி ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா சாப்பாடு முக்கியமா செஞ்சு கொண்டு போய்ங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும்.